வணக்கம் நேயர்களே. ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப செழிப்பான தோட்டங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் எங்கே இருக்குன்னாக்கா, ஹரூர் ஊத்தங்கரை போகிற ரோட்டிலேயே இருக்குதுங்க. அதாவது வலசையூர் தாண்டினதும் குப்பனூர், ஏற்காடோட பேக் சைடு ரோடுங்க. பேக் சைடு இருக்குது. ஹரூர் பஸ் போகிற NH டச்லேயே இந்த இடம் இருக்குதுங்க. மொத்தம் இது விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் 7 ஏக்கர் 81 சென்ட்டுங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத விவரத்தை நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது பாருங்கள், கிணறு தண்ணி மேலேயே இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப செழிப்பான இடங்க இது. இதில் ஒரு வீடு இருக்குதுங்க. பாருங்கள், தென்னந்தோப்பு. தென்னை மரம் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 270லேருந்து ஒரு 290 தென்னை மரம் இருக்குங்க. அதே மாதிரி பாக்கு பார்த்தீங்கன்னா 950 பாக்கு இருக்குங்க. இதில் இன்கம் வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் 2500 தென்னை மரம் பாக்கு மரம் வச்சுருக்காங்க. அது வந்து சின்ன சைஸில் இருக்குங்க. ஒரு 4 வருஷம் மரம்தான் அது. அது இன்னும் ஈல்டு கொடுக்கல. அது இல்லாமல் இதில் 2 வீடு இருக்குதுங்க. 2 ஷெட்டு இருக்குது. போர் ஒன்று இருக்குங்க. கிணறு ஒன்று இருக்குது. 2 EB service இருக்குங்க. தென்னை மரம் 270லேருந்து 290 தென்னை மரம் இருக்குங்க. சப்போட்டா 6 சப்போட்டா மரம் இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிங்க. பாருங்கள், பாக்கு மரம், தென்னை மரம், நல்ல விளைச்சல் வந்திருக்கிற பூமிங்க இது. ஈல்டு கொடுக்குற நேரத்தில் இருக்குங்க. அதாவது ஈல்டு கொடுத்துட்ருக்கு, நல்ல இன்கம் வந்துட்டுருக்குங்க. சப்போட்டா 6 சப்போட்டா மரம் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி சப்போட்டா மரம். மாமரம் 25 இருக்குங்க. மாமரம் 25, புளிய மரம் 1, எலுமிச்சை மரம் 15 இருக்குங்க. நான் சொன்ன இவ்வளவும் இந்த இதில் இருக்குங்க. இந்த தோட்டத்தில் மொத்தம் 7 ஏக்கர் 81 சென்ட்டில் நல்லா வழித்தடம் விட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க.
சரியான அளவில் இந்த ஒவ்வொரு மரமும் இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. விளைச்சல் அருமையான விளைச்சல். நிறைய மரம் இருக்குங்க. தென்னை மரம், பாக்கு மரம், சப்போட்டா, மாமரம், புளிய மரம், எலுமிச்சை இவ்வளவும் இதில் இருக்குது. இதனோட ரேட்டு ஒரு ஏக்கர் 1,75,00,000 சொல்கிறாங்க. 1.75 லட்சம், அதாவது 1,75,00,000 ஒரு ஏக்கர் இதனோட ரேட்டு. மொத்தம் 7 ஏக்கர் 81 சென்ட்டுங்க இந்த இடம். இன்னொரு தடவை இதில் இருக்கிற எல்லா இதுவும் சொல்லிடுறேங்க, என்னென்ன மரம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 வீடு இருக்குதுங்க. ஷெட்டு 2 ஷெட்டு இருக்குது, போர் ஒன்று இருக்குங்க, கிணறு ஒன்று இருக்குங்க. இதில் பாக்கு மரம் பார்த்தீங்கன்னா 950 பாக்கு மரம் வருமானம் கொடுத்துட்ருக்குதுங்க, இன்கம் வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் 2500 பாக்கு மரம் வச்சுருக்காங்க. இது சின்ன சைஸுங்க, ஒரு 4 வருஷம் தாங்க அது வச்சு ஆகுது. பாருங்கள், இது வந்து தட்டுங்க, ஆடு மாடுக்கு தீவனம் எல்லா இதுவும் போட்டிருக்காங்க. EB connection service, free service 2 இருக்குதுங்க. தென்னை மரம் 270லேருந்து 290 தென்னை மரம் இருக்குங்க. சப்போட்டா மரம் 6 சப்போட்டா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி. மாமரம் பார்த்தீங்கன்னா 25 மாமரம் இருக்குங்க. புளிய மரம் 1, எலுமிச்சம் இது மரம் 15 இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் இடம் 1,75,00,000 சொல்கிறாங்க. மொத்தம் 7 ஏக்கர் 81 சென்ட் இருக்குங்க. இதனோட மேப்பும் இதில் கடைசியில் இப்போ நான் வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப செழிப்பான தோட்டங்க. இந்த மாதிரி தோட்டம் வாங்கணும்னு நிறைய பேர் விருப்பப்பட்டிருப்பீங்க. இப்படி ஒரு அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதனால் இது பார்க்கணும், இதை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த தோட்டத்தை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஒரு 2 பேர் சேர்ந்து கூட இதை வாங்கிக்கலாங்க. ரொம்ப சூப்பரான இடங்க. பார்த்துட்டு வந்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இது கடைசியில் இதில் என்னென்ன இருக்குது, available இருக்குது அப்படிங்கிறது இந்த இதில் நோட்டில் கொடுத்துருக்கேன், இதை பார்த்துக்கோங்க. எல்லா விவரமும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.